உலகெங்கிலும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு அதிசார பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? ராம்ஜி சார், தயவு செய்து நீங்கள் கடகராசிக்கு மட்டும் எதுவும் சொல்லாதீங்க. உலகம் எங்கும் இந்த கடகராசிக்காரர்கள்லாம் என்ன சங்கம் வச்சு தேடிட்டு இருக்காங்க, அதான் உண்மை. ஸோ இந்த கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த இது என்ன பலன்களை தரப்போகிறது? குருவினுடைய அதிசார பெயர்ச்சி என்றால் குரு ராசியில் அமர்ந்து விடுகிறார். குரு வந்து ராசியில் அமர்ந்து விடுகிறார், சந்திரன். அப்போ இந்த ராசியில் அமர்ந்த குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கிறார். ராசியில் அமர்ந்த குரு பகவான் இது வரைக்கும் கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில வெறும் அஷ்டம சனியாக பார்த்து கொண்டிருந்த அவர்கள் முதன்முறையாக உங்களுக்கு ரா இவர் ராசியில் அமர்ந்த குருவை பார்க்கிறார்கள். குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் என்பது யோ முதல்ல குரு ஒன் ஒன்றுக்கு வந்தால் என்ன ஆகும்? உடல்ல ஒன்றாம் இடத்திற்கு வந்தால் மனதுக்குள்ள ஒரு டிவைனான ஃபீலிங் என்பது ஏற்படும். அதாவது எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை, சண்டை இப்படியே போயிட்டு இருந்தது சார். உடம்பு என்னன்னே தெரில, நான் ஒரு ரூட்டில் போனால் உடம்பு ஒரு ரூட்டில் போயிட்டு இருந்தது சார். அது போன்ற பிரச்சனைகள்லாம் சரியாக இப்போது உடம்புல வந்து இந்த குரு பகவான் வந்த உடனே மனதில் மங்கள நாதங்கள், ஒரு ஆச்சாரமான ஒரு ஃபீலிங் என்னென்னா, ஒரு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே ஒரு சந்தோஷமாக இருக்குது சார். இப்போ முன்ன மாதிரி இல்லை. முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சண்டையும் போர்க்களவுமாக இருக்கும். ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம். அதே அதே மாதிரி ராசியிலே குரு பகவான் இருக்கும் பொழுது அந்த குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கிறார். ஐந்தாம் இடமாகப்பட்ட யோகஸ்தானத்தை பார்க்கிறார். ஏழுங்கிற திருமண பாவத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடமாகப்பட்ட அதிர்ஷ்டத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடமாகப்பட்ட யோகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது வாழ்க்கையிலே? நண்பர்களே, நிறைய பேர் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, எனக்கு யோகம் கிடைக்குமா, எனக்கு திருமணமாகிற யோகம் வந்தாச்சா, எனக்கு வந்து வெளிநாடு போகிற யோகம் வந்தாச்சா, எனக்கு புத்திர பிராப்தி குழந்தைக்கான யோகம் வந்தாச்சா போன்றவர்கள்லாம் நம்ம நினைக்கிறோம். இது எல்லாத்தையும் தான் நம்ம யோகங்கள்னு சொல்கிறோம். இந்த யோகங்களை எல்லாம் இந்த குரு பகவான் ஐந்தை பார்க்கும் பொழுது எல்லா யோகங்களையும் தந்துடுறார். இந்த வச்சுக்கோ, சாப்பிடு, உனக்கு என்னென்ன யோகம் வேணுமோ சொல்லு, எல்லா யோகமும் தந்துடுறேன். ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது எந்தெந்த தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நின்று போய் விடுகிறது, ஓகே ஓகே ஆகி விடுகிறது, நின்று போன விஷயங்கள் எல்லாம் நடந்து விடுகிறது. சார், நல்ல இப்போ ஒரு ப்ரொடியூசர் சார், அவரை கூப்பிட்டு வந்தேன், நல்ல மூவி சார், அது எல்லாமே ஓகே சொல்லிட்டாங்க. கடைசியாக அட்வான்ஸ் கொடுக்கலாம்னு நினைக்கும் போது கரண்ட் கட் ஆயிடுச்சு சார், சென்டிமெண்டலாக ஃபீல் ஆகி கடைசியாக வேணான்ட்டு போயிட்டார் சார் போன்ற விஷயங்கள் எல்லாம். நிறைய கடகராசிக்காரர்கள் பாருங்கள், அவர்களுடைய சென்டிமெண்ட்டு பிரச்சனை இது இதனாலேயே பாதிக்கப்படுவாங்க. சென்டிமெண்ட்டு அவர்களுடைய இந்த வாழ்க்கையில் ஏற்படுற இதெல்லாம் தான் அவர் அவர்களுக்கு நடக்கிறது. அவுட் ஆஃப் பவுண்டரி கொஸ்டின்ஸாகவே இருக்கும் அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே.
எல்லாருக்கும் ஈஸியாக நடந்துருது சார், எனக்கு மட்டும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு முன்னாடி அதிர்ஷ்டம்னு ஒரு விஷயமும் சேர்ந்து ட்ராவல் ஆகுது, அதிர்ஷ்டம் வந்தால் தான் அப்போ வர முடியும், அப்போ அறிவு இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாதா சார் என்றது தான் கடகராசிக்காரர்களோட பிரதானமான கேள்வியே. அப்போ இந்த மாதிரியான அந்த துரதிர்ஷ்டம் போன்றவையெல்லாம் சரியாகி அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு ஏற்படுகிறது. ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது நிறைய பேருக்கு புத்திர பிராப்தி உண்டாகிறது. சில பேர் ஐவிஎஃப் பண்ணோம் சார், ஐவிஎஃப் பண்ணோம், ஆனால் குழந்தை பிராப்தியே இல்லாமல் இருக்கு, ஆனால் வந்து என்ன பண்ணாலும் அது ஃபெயிலியர் ஆகிடுது, எத்தனை லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறோம் ஐவி ஐவிஎஃப்க்கு, ஆனால் கடைசி நேரத்தில் அது வந்து எங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குது என்று வருத்தப்படுபவர்கள் இனி அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் ஐவிஎஃப்பும் பண்ண வேணாம், ஐயுஐயும் பண்ண வேணாம், நேச்சுரலாகவே குழந்தை ஓகே ஆகிறதுக்கான அமைப்புகள் எல்லாம் இந்த குரு பகவான் ஐந்தை பார்க்கும் பொழுது தன்னால் உண்டாகிறது. அதே நேரத்தில் உங்களுக்கு குரு பகவான் ஏழையும் பார்க்கிறார். இந்த ஏழாம் இடம் என்பது கலத்திரஸ்தானம். இந்த கலத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது கலத்திர பாவங்கள், அதாவது ஏழாம் இடம்னா என்ன? ஏழாம் இடம் என்பது திருமண யோகம், ஏழாம் இடம் என்பது வெளிநாட்டு யோகம், ஏழாம் இடம் என்பது உங்களுடைய காதல், ஏழாம் இடம் என்பது தாம்பத்தியம். இதெல்லாத்தையும் குரு பகவான் பார்த்துறார். ஏழை பார்க்கும்போது திருமண வாழ்க்கையில சக்சஸ் தரார். நிறைய பேர் தேவையே இல்லாமல் பிரிஞ்சிருப்பாங்க. ஒன்றுமே இல்லாத ஒரு பிரச்சனைக்கு பிரிஞ்சிருக்கோம் சார் எங்கள் வாழ்க்கையில், நாங்கள் ஏன் பிரிஞ்சிருக்கோம்னு எங்களுக்கே தெரியல சார் போன்றவைகள்லாம். அப்போ குரு பகவான் ஏழை பார்க்கும் பொழுது இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி நீங்கள் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அம்சங்கள் ஏற்படும். சில பேருக்கு காதல்லாம் சக்ஸஸ் ஆகும். சில பேருக்கு என்ன ஆகும், காதல் சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்புகள். ரொம்ப நாளாக நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன் சார், ஆனால் எனக்கு அந்த பொண்ணு மட்டும் ஓகேவே ஆகலை, அப்போ நான் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில, இந்த பொண்ணு இப்பயாவது எங்கள் வீட்டில் கூடி வருமானு தெரில போன்ற விஷயங்கள் எல்லாம். அப்போ குரு ஏழை பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த மேரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஓகே ஆகும். ஏழாம் இடம் என்பது வெளிநாட்டு யோகம் என்பதால் சில பேருக்கு ஃபாரின் போகணும், கனடா போகணும் சார், அமெரிக்கா போகணும், ஒன்டேரியா போகணும், எத்தனையோ கனவுகள். அந்த கனவுகள் எல்லாம் நினைவுகளாகக்கூடிய ஒரு நேரம் இந்த ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு அம்சங்கள் எல்லாம் ஏற்படுகிறது. ஏழு. அடுத்து குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், அதிர்ஷ்டத்தை பார்க்கிறார். இந்த அதிர்ஷ்டம் என்பது என்ன? அதிர்ஷ்டத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்க வாழ்க்கை தலைகீழ மாறிடுது. அப்படியே அதிர்ஷ்டம் என்பது என்ன? உங்க உங்க வாழ்க்கை அப்படியே தலைகீழ மாறிடும். ஒரு நாள் அதிர்ஷ்டம், அது அது யார் பெற்ற யா சொல்லுவாங்கல்ல, யார் செஞ்ச புண்ணியமோ, பெற்றவங்க செஞ்ச புண்ணியமோ, மற்றவங்க செஞ்ச புண்ணியமோ, வேலையே இல்லாமல் இருந்தது. நான் போய் அப்ளை பண்ண நேரம் அங்கே ஒரு வேக்கன்சி இருந்தது, சரியான ப்ரொஃபைல் என்னை செலக்ட் பண்ணிட்டாங்க, இப்போ நான் நல்லபடியாக அந்த கம்பெனியில் பொழைச்சிட்டு இருக்கேன் போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த குரு பகவானுடைய அருளாலே இதெல்லாம் நடக்கும். ஸோ திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வாய்ப்புகள் போன்றவை இந்த அதிர்ஷ்டம் ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால் ஏற்படுகிறது. ஒன்பதாம் இடம் என்பது அப்பா, மாத்ருஸ்தா பித்ருஸ்தானம்னு பேர். அப்போ அப்பாவுடைய ஹெல்த்து, அப்பாவுடைய வாழ்க்கை போன்றவற்றெல்லாம் இந்த குரு பகவான் சரி செய்கிறார். அவருடைய ஹெல்த்தை ரெடி பண்ணுறது, அவருக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் இல்லை, அல்லது அப்பா கூட ஒரு பிரச்சனை, அவருக்கு சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அவருக்கு எனக்கு பேச்சுவார்த்தை இல்லை, இந்த மாதிரி அப்பா ரிலேட்டடான எந்த டவுட் வந்தாலும் சரி அதை குரு பகவான் பார்க்கும் பொழுது அதெல்லாம் ஏற்படுகிறது. இதில் மூணு முக்கியமான விஷயம் நண்பர்களே. உங்கள் ராசி தான் சந்திரனுடைய வீடு, எது? கடகம். அதில் குரு பகவான் உச்சம் பெறும் போதே நீங்கள் குருச்சந்திர யோகத்திற்கு உரியவராகி விட்டீர்கள்.
அடுத்ததாக ரெண்டாவது, இந்த குருச்சந்திர யோகத்துக்கு உரியவனாக ஆகும்போதே என்ன ஆயிடுது? நீர் சம்பந்தப்பட்ட, பால் சம்பந்தப்பட்ட, ரெஸ்டாரண்ட் சம்பந்தப்பட்ட, அமிலங்கள் சம்பந்தப்பட்ட, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட, கடல் நீர், ஏரி, குளம் சம்பந்தப்பட்ட, சில பேர் திருக்கோயில்லாம் கிளீன் பண்ணுவீங்க, அவர்களுக்கு, மனோரீதியான விஷயங்களில் தொழிலாக கொண்டவர்களுக்கு, இந்த மாதிரி இவர்கள் அத்தனை பேருக்கும் நல்ல டைம் வந்து இந்த குரு சந்திர யோகம். இந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஐந்தை பார்க்கிறார். அங்கு யார் இருக்கா? செவ்வாய் இருக்கிறார், யோகாதிபதி. உங்களுக்கு அவர் யாரு? யோகாதிபதி. அந்த யோகாதிபதி செவ்வாயை குரு பகவான் பார்க்கும் பொழுது யோகங்கள் அதிகமாகிறது. அதாவது திடீர்னு லேண்டு வாங்குற யோகங்கள் நான் எதிர்பார்க்கவே இல்லை சார், நல்ல லேண்டு, சூப்பர் லேண்டு சார் வந்தது, பாதிக்கு பாதி தான் சார் வச்சுக்கிறியா, கையில் ரெடி கேஷ் இருந்தால் சொல்லு வாங்கிக்கலாம், நாங்கள் ரெடி கேஷ் இருந்து வாங்கிட்டேன். இந்த குரு பகவானுடைய அனுகிரகத்தாலே குருமங்கள யோகம் ஏற்பட்டு டக்குன்னு ஓகே ஆயிடுச்சு போன்ற விஷயங்கள் குருமங்கள யோகம் உண்டாகிறது. அதே நேரத்தில் இந்த செவ்வாய் பகவான் என்னென்ன அரசு பணிக்கு அதிபதி இந்த ஐந்து கூடிய செவ்வாய். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசு பணி கிடைக்கக்கூடிய யோகங்கள், அங்கே மிலிட்ரியோ இராணுவமோ, அதான் சொல்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி போலீஸ் வேலையோ, அல்லது சில பேர் இந்த உளவுத்துறை மாதிரி, ஏன்னா விருச்சிக ராசிங்கிறதுனால உளவுத்துறையோ, அந்த மாதிரியான இன்டெலிஜென்ஸு, சிபிசிஐடி போன்ற விஷயங்கள் எல்லாம் குரு பகவானுடைய பார்வையால் அவர்களுக்கு இந்த ப இந்த பணிகள் எல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஐந்தாம் இடத்தை செவ்வாயை குரு குரு பார்த்து விடுகிறார். செவ்வாய்னா உடல் ஆக்சிடென்ட், உடல் ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். அதே செவ்வாய் தான் உங்களுக்கு பத்து குடைவனாக இருக்கிறார். அப்போ தொழில்காரகனாகவும் இருக்கின்ற செவ்வாயை பார்க்கும்போது பிஸ்னஸ் நல்லா போகும். ஒரே வார்த்தையில் சொன்னால் குருவை பேக்கெட்லேயே போட்டு சுத்த போறீங்க. குரு வந்து உடம்புலேயே உட்காந்துட்டார். அஞ்சு ஏழு ஒன்பது பார்க்கிறார். ஐந்தாம் இடமாகப்பட்ட யோகத்தை பார்த்துட்டார், கலத்திரஸ்தானத்தை பார்த்துட்டார், அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தை பார்த்துட்டார். அப்போ யோகங்கள் அதிகமாகி விட்டது. ஏழாம் இடம் பார்ட்னர்ஷிப்பு. முக்கியமாக உங்கள் தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முதலீட்டாளர்கள் வருவாங்க. உங்கள் கடையை பற்றி கேள்விப்பட்டேன் சார், ரொம்ப நல்லா பண்ணுறீங்களாமே, என்னையும் பார்ட்னராக சேர்த்துக்கோங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நான் ஒரு அமௌண்ட் தரேன் உங்களுக்கு போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்பட்டு அடுத்த லெவல் பிஸ்னஸ் அடுத்த லெவல் போகிறதுக்கான அற்புதமான அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு உண்டாகிறது. ஸோ கடகராசிக்காரர்கள் மகிழ்ச்சியில் திளைச்சு அப்படியே ரெக்க கட்டி பறக்க போறீங்க. உண்மைதான். ஐந்தை பார்த்து விட்டார், ஏழை பார்த்து விட்டார், ஒன்பதை பார்த்து விட்டார். ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.